எங்க குடும்ப கௌரவம் மானம் என்ன ஆவது? எல்லாமே இதில் தானே அடங்கி இருக்கு. கவலையானார். அவர் ஊரிலிருந்து வந்த கொஞ்ச நாளிலே கீதா ஆதவன் மீது அதிக உரிமை எடுப்பது போல வீராசாமிக்கு தோன்றியது. அந்த ரோஜா பெண்ணே உயிருடன் இல்லை. இவங்களுக்கு இங்க என்ன வேலை? கண்டிப்பா ஏதோ இருக்கு. சந்தேகம் எழுந்தது. என்ன விஷயம்? பையன் மருமகள் நடுவில் இணக்கம் இருந்தால் யார் என்ன செய்திட முடியும்? ஆதவன் நிவேதாவை உத்து கவனிக்க ஆரம்பித்தார். அங்கு நடப்பதை வைத்தே இருவரும் எலியும் பூனை போல இருப்பதை கண்டுகொண்டார். அட ராமா என்று இருந்தது. குழந்தைகளுடன் இருந்த நிவேதாவிடம், பேரன் பேத்தி இன்று என்னுடன் இருக்கட்டும் மருமகளே, ஆதவன் ரொம்ப கவலையா இருக்கான், அவனை பாரு, நாங்க குழந்தைகளை பார்த்துக்கிறோம் என்று அவளிடம் கூற நிவேதா பட்டம்மாவை பார்த்தாள். நீ போய் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வாமா. ஏன் பட்டு, உனக்கு அறிவே இல்லையா? ரோஜாவை போனது துக்கம்தான், அதுக்கு என்று வீட்டில் அடுத்த நல்லது செய்யணும் என்று தோன்றாதா? சின்ன சிறுசுங்க அவங்களுக்கு தான் தோன்றவில்லை. உனக்கு எங்க எங்க அம்மாக்கும் எங்க புத்தி போச்சு? பெரியவங்களா இருந்து புத்திமதி சொல்லி இந்நேரம் சேர்த்து வைத்திருக்க வேண்டாம். என்னடா என்ன பேசுற என்று வேலம்மா, ஏமா இந்த வெட்டி கேஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க கணவன் மனைவியா ஒற்றுமையா இருந்தால் வேற ஒருத்தி வந்து உன் பேரனிடம் உரிமை எடுத்துக்க முடியுமா? இல்ல அந்த பிரகாஷ் தான் பிரிக்க முயற்சி செய்ய முடியுமா? பெண் நல்லா வாழணும்னு நினைக்காமல் பிரிக்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு அலையிறான் கடங்காரன். என் தங்கச்சிய சரியான பைத்தியக்காரனுக்கு தான் கெட்டு கொடுத்திருக்கோம். கோபம் அடைய வேலம்மா, ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடித்து விட்டாய் என்று முணுமுணுக்க அவர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல், அந்த பெண் கீதா அவதான் பொண்டாட்டி போல அத்தனை உரிமை எடுத்துக்கிறா. கீதா மூலமா அந்த பிரகாஷ் ஏதோ குழப்ப பாக்குறான்னு தோணுது. நீங்க இங்க இருந்து இவங்களை எல்லாம் வெளியே அனுப்பாம நடப்பதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் தங்கச்சி இருந்தா இந்நேரம் சட்டையை பிடித்து சண்டைக்கு வந்திருக்கும். எப்படி இருந்தாலும் நிவேதா தான் மருமக. ஆதவனுக்கு பொண்டாட்டி என்கிற போது மற்றது எல்லாம் சொல்லாமல் இருக்க வேலம்மாக்கு அவர் சொல்ல வருவது புரிந்தது. தள்ளியே இருந்தால் எப்படி சேர, எப்படி அன்பு வரும், புரிதல் இருக்கும்? உன் பேரன் எந்நேரமும் வேலையில் இருந்து வீடே அடங்குறது இல்ல. அப்படி இருந்தாலும் குழந்தைகள் மட்டுமே அவன் உலகம்னு இருக்கான். உன் பேத்தி அருகிலே இருந்தாலும் கண்டு கொள்வதில்லை. அவளும் அது போலதான். இருவர் நடுவில் தேவையில்லாமல் சண்டை வேற. எதுக்கு அந்த ரோஜா பெண் கஷ்டப்பட்டு இவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்? குழந்தைகளை மட்டும் பார்த்துக்க என்றால் ஒரு ஆயா போதுமே. அதுவும் ஏதோ ஆசைப்பட்டு தானே செய்து வைத்திருக்கு. இவர்கள் சந்தோஷமா வாழ்ந்தால் தானே அந்த பெண் ஆத்மா சாந்தி அடையும். இருவரும் குழந்தைகளை நன்றாக கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கொள்கிறார்கள்.
பெற்ற தாயே இருந்தாலும் இத்தனை பிரியமா பாசமா பார்த்து கொள்வாளா என்ற சந்தேகம்தான். இருந்தாலும் அது மட்டும் போதுமா? அது மட்டுமா வாழ்க்கை? எந்நேரமும் இயந்திரத்தனமா இருந்தா சலித்து போகாதா? இருவருக்கும் நடுவில் அன்பு இல்லாமல் இல்லை. அன்று மருமகளை கடத்தின போது ஆதவன் துடித்து போனதை கண் கொண்டு பார்த்தேனே என்று மனைவியிடம் தாயிடமும் படபட என்று கொதித்து தள்ளினார். இதற்கு தான் இவரை ஊர் தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இத்தனை நாளா அருகிலே இருந்து தோன்றாத ஒன்று பார்த்த அரை மணி நேரத்திலே கண்டு கொண்டாரே. பட்டு வியந்தாள். வீராசாமி கவலையை கண்ட பட்டம்மா, உங்க பயம் தேவையில்லாதது. என்ன இல்லாதது பொல்லாதது? அந்த பிரகாஷ் சூட்டைய கலக்கி மீன் பிடிக்கிறவாச்சே. நாளைக்கே மருமக நமக்கு எதிராக பேசினா, பேச வைத்தால் என்ன செய்ய முடியும்? குழந்தைகளையும் உன் மகனையும் விட்டுட்டு போயிட்டா அப்போ நம்ம நிலைமை? ஊரில் தலை காட்ட முடியுமா? அசிங்கம் தானே. என்ன பேச்சு பேசுறார்? என்னதான் மகனும் மருமகளும் கீரியும் பாம்பும் போல சண்டை போட்டாலும் அவர்களுக்கு நடுவில் அன்பும் புரிதலும் இருக்கு என்று பட்டுக்கு நன்கு தெரியுமே. அவளே பல தடவை அதை பார்த்து வியந்திருக்கிறாளே. பட்டு உறுதியாக, நம்ம மருமக நமக்கு எதிரா எங்கேயும் பேச மாட்டா, உங்க மகனை விட்டு பிரியவும் மாட்டா. அங்கு வந்த நிவேதாவிடம் பட்டம்மா மாமா ஊரிலிருந்து வாங்கிட்டு வந்தது அவள் தலையில் மதுரை மல்லி பூவை வைத்து, நீ ஆதவனுக்கு இந்த பால் எடுத்துட்டு போ, அவன் ஒன்றுமே சாப்பிடவில்லை, கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கா நிவிமா. உங்க அப்பா இல்லாததை எல்லாம் சொல்லி அவனை ரொம்பவும் நோக அடிச்சிட்டார். ரோஜா சாவுக்கு இவன் தான் காரணம்னு பேசினால் எப்படி தாங்குவான்? கூட இருந்து நீயும் தானே பார்த்த, நாமளும் போராடினோமே. அவனா உன்னிடம் எல்லாத்தையும் சொல்லுவான், அப்போ உனக்கு புரியும். இனியாவது அவன் வாழ்வில் நல்லது நடக்கட்டும். எதை சொல்வார், என்ன புரியும் என்று நிவி குழம்பினாலும் என்ன என்று கேட்கவில்லை. ஆதவனே சொல்லட்டும்னு அமைதியானாள். அவளுக்கு ஆதவனிடம் பேச வேண்டியது இருந்தது. ஊரில் அவன் பேசினதை அடுத்து அவனிடம் பேசுவதையே தவிர்த்து வந்தாள். அவன் பேச வந்தாலும் பதில் சொல்லாமல் விலகிச் சென்றாள். இப்போ எந்த முகத்தை வைத்து இவனை பார்க்க தயக்கத்துடன் அவன் அறைக்கு முன்னேறினான். ஆதவன் அறையில் கீதா, ஆத்து, நீங்க நிவேதாவை வேண்டாம்னு சொல்லி என்னை திருமணம் செய்து கொண்டீர்கள் என்றால் நான் உங்களை இந்த கேஸிலிருந்து எளிதாக வெளியே கொண்டு வரேன். என்னால் முடியும். இது எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. பிரகாஷ் மாமா பொறுத்தவரை அவர் பெண் அவருக்கு வேண்டும். உங்க குடும்பம் முன்னால் தலை குனிய கூடாது, எப்பொழுதும் உங்களை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு வெறி. ரோஜா எப்படி இறந்தால் அவருக்கு என்ன? ரோஜா என்ன அவர் பெற்ற பொண்ணா? இந்த காரணம் எல்லாம் சும்மா. அவர் அழைத்தவுடன் நீங்க நிவேதாவை அனுப்பாததால் தான் ரோஜா கூஜா சத்தம். அவளை அனுப்பிவிட்டாலே எல்லாம் சரியாகிவிடும். கோர்ட்டில் உங்களை என்னை எல்லாம் பேசினார், என்ன கேள்வி எல்லாம் கேட்டார், அதையெல்லாம் கேட்க என் மனது என்ன வேதனைப்பட்டது தெரியுமா?
இதுக்கு எல்லாம் காரணம் நிவேதா பிசாசு தானே. அவன் உறவே வேண்டாம்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் சொல்வது புரியும். காலை கடிக்கும் செருப்பை கழட்டி எறிந்துடலாமே என்று கண்ணில் ஆசையுடன் அவன் தலையை கோதவே, சீ நகரு, எனக்கு எப்படி வெளியே வரணும்னு தெரியும். என் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுத்து பேசவில்லை என்றால் பல்லு தட்டி கையில கொடுத்துருவேன், ஜாக்கிரதை. உன் வேலையெல்லாம் இங்கு வேண்டாம். அவளை பற்றி பேச உனக்கு தகுதி இல்லை என்று தள்ளிவிட்டான் அவளை எச்சரித்தபடி. முதலில் நல்லவ போல நடிப்பதை நிறுத்து. அந்த பிரகாஷுடன் நீயும் உங்க அம்மாவும் கூட்டுதானே? அவர் சொல்லிதானே இங்க வந்தீங்க? என்ன முழிக்கிற? கண்டுபிடித்து விட்டேன்னு அதிர்ச்சியா இருக்கா? பூனை கண்ணை மூடிவிட்டால் உலகமே இருண்டும்னு நினைப்பா? இங்கு நடப்பவைகளை எல்லாம் நீ தான் அவருக்கு உடனுக்குடன் சொல்றன்னு நல்லாவே தெரியும். இப்படி செய்ய அசிங்கமா இல்ல? நிவேதா போட்டோவை மாற்றி அனுப்பியதும் நீங்க தான்னு தெரிந்து விட்டது. நீங்களா வெளியே போகவில்லை என்றால் கழுத்தை பிடித்து தள்ளவும் தயங்க மாட்டேன். உன்னை அனுப்பி மாமா வேலை செய்யும் அந்த ஆளை மாமா சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. உன்னதான் துருப்பு சீட்டா உபயோகப்படுத்துறார் என்று தெரியும். அது கூட தெரியாத முட்டாள் என்றா நினைத்தீர்கள்? என்ன பெண் பித்தன் என்று நினைத்து விட்டாரா? நான் என் நிவேதாவுக்கு மட்டுமே சொந்தமானவன். கனவில் கூட வேறொரு பெண்ணை நினைத்தது இல்லை. என் விரல் கூட பட்டதில்லை. இதை எங்க வேண்டாம் என்றாலும் தைரியமா சொல்லுவேன் என்று தெளிவாக அழுத்தமாக கூற கீதா அவள் குட்டு வெளிப்பட்டு விட்டதுன்னு திடுக்கிட்டாள். ஆதவன் சொன்னதை கேட்டு கீதா கொஞ்சம் அரண்டாலும் அதை காட்டிக் கொள்ளாமல், அட தெரிந்து விட்டதா? அப்போ மறைக்க ஒன்றுமில்லை, வசதியா போச்சு. சோஃபாவில் அதிகாரமாக அமர்ந்து கொண்டு நேரடியாக விஷயத்துக்கு வர, நீ அவளை துரத்தி விட்டு என்ன கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்றால் நான் ரோஜா விஷ்ணு பற்றி அனைத்து உண்மையும் கூறிவிடுவேன். அனைத்தும் மறுபடியும் அழுத்தி கூற, அப்புறம் நடப்பதை யோசித்து பாரு. இதனால் ஊர் உலகம் உன் தம்பியையும் ரோஜாவையும் தான் அசிங்கமா பேசும். உங்க குடும்ப கௌரவம் பலமா சிரித்தவுடன் ஆதவன் அதிர்ந்து, என்ன உரலர், என்ன உண்மை என்றவுடன் அவள், ஆஹா மீன் தானா வலையில் விழுதே குஷியாகி, கொஞ்ச நேரம் முன்பு நீதானே சொன்னாய் நீ உன் நிவேதாக்கு மட்டுமே சொந்தமானவன், உன் விரல் கூட ரோஜா மீது பட்டதில்லை என்று. அப்போ குழந்தைகள் வானத்திலிருந்து குதித்தார்களா? இதை எங்கு வேண்டுமென்றாலும் வந்து சொல்வேன்னு சொன்ன, அப்போ கோர்ட்டில் வந்து சொல்லு. நீ சொன்ன அர்த்தம் இதில் இருக்கே. மடிக்கணினியை காட்ட ஆதவன் டென்ஷன் ஆனான். நான் சொன்னதை வைத்து என்னையே மடக்கிறாளா? பதட்டத்தில் ஏதேதோ உளறிவிட்டேனே. அவனே அவனை திட்டி, நீ எந்த காலத்துல இருக்கிறாய் கீதா? தொட்டால்தான் குழந்தை பிறக்கும்னு இருக்கா என்ன? இதை நான் உன்னிடம் விளக்கணும்னு அவசியம் இல்லை. வேண்டுமென்றால் மருத்துவரிடம் உன் சந்தேகத்தை தீர்த்துக்கொள்.